Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலாவும் சரி ஓபிஎஸும் ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை எடுக்கிறாங்க. சசிகலா சுற்றுப்பயணம் போகிறாங்க, எடப்பாடி அணியினர் விமர்சிக்கிறாங்க. ஆனால் சசிகலா ஒரு துளி கூட விமர்சிக்கவே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திமுக தான் விமர்சித்து பேசுகிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா அதிமுக முகமாகவே பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க திமுக எதிர்த்தா. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாங்க. ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார், யா நாங்கள் யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதிமுக இணைக்க சொல்லி நாங்கள் கெஞ்சலையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் வாண்டடாக வந்து சசிகலாவையும் ஓபிஎஸும் தொடர்ந்து விமர்சித்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம், ஓபிஎஸை குறித்து விமர்சனம் பண்ணுறது, ஜெயக்குமார் உதயகுமார்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு லெவலில் அடி வாங்கிச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு இடங்களை பார்த்தீங்கன்னா டெபாசிட் கால் நடந்து இதுக்கு முக்கிய காரணமே அங்கே ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சது தான். அது தெல்ல தெளிவாயிருச்சு. ஸோ தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஓபிஎஸ் இருக்கார். அதை மறைக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சசிகலா பெரிய லெவல் விமர்சிக்கல, ஓபிஎஸும் ஒன்றிணைன்னு தான் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டு. ஸோ அது நடக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுகவோட சந்திப்போன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்கிறாரு. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட சுற்றுப்பயணமும் சக்ஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.